நீண்ட பிரிவுக்கு பின் சில வருடங்களுக்கு முன் உன் பிறந்த நாளின் போது உன்னோடு எடுத்துக்கொண்ட ஒரே ஒரு புகைப்படம் உன் இரங்கல் அஞ்சலிக்கு பயன்படுகிறது. உன்னையும் என்னையும் பிரித்துவிட்டு. நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் நண்பர்களாக உறவினர்களாக இருப்பாங்க. அவங்களில் யார் கூடயாச்சும் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்காமல் இருக்கோமா அப்படின்னு கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாருங்கள். அப்படி இருந்தால் அவங்க கூட ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. குடும்பத்தெல்லாம் பிரிஞ்சுட்டு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வெளியூருக்கு போயிருக்கக்கூடிய எத்தனையோ தமிழ் நண்பர்கள், தமிழ் தோழிகள் அவங்களுடைய குடும்பத்தில் ஏதோ ஒரு உறுப்பினரையோ அவங்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் ஏதோ ஒரு உறுப்பினரையோ புகைப்படம் எடுத்துக்காமல் இருந்திருக்கலாம். மீண்டும் ஊருக்கு வரும்போது அவங்க கூட ஒரே ஒரு புகைப்படம் எடுத்துக்கோங்க. அந்த புகைப்படம் சொல்வது நீங்கள் அவர்களுக்கு எவ்வளவு முக்கியம், அவர்கள் உங்களுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றத சொல்லிக் கொடுக்கும். இதை நம்ம எப்போ பார்க்கும்போதும் ஒரே ஒரு புகைப்படமாவது சிரித்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த சிரிப்புக்கு உயிர் இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். அவங்களுக்கு நெருக்கமானவங்களோட புகைப்படம் எடுக்க உதவியாக இருக்கும். kaviyuvan செந்தில்குமார் பக்கத்துக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.